சற்றுமுன் மருத்துவமனையில் முக்கிய புள்ளி கவலைக்கிடம், மோடி அவசர வருகையா? அத்வானி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன் யார் அப்படின்னு சொல்லிட்டு. பிஜேபிக்கு இன்றளவும் ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த தலைவர்களில் ஒருவர். இந்த கட்சியை தொடக்க காலத்தில் வளர்த்தவர். 2009 நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் இரண்டாவது முறையாக காங்கிரஸ் ஆட்சி அமைத்தாலும் கூட பிஜேபி 145 தொகுதிகளை எடுத்ததை நம்மளால வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க முடிகிறது. அத்தோடு அத்வானியுடைய அரசியல் கதை முடிந்தது. ஓகேங்களா? அத்வானி கலைஞர் காலத்து ஆட்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ அத்வானி அவர்கள் கிட்டத்தட்ட வந்து அரசியலுடைய என்ட்ரி எல்லாம் முடிஞ்சிட்டு தற்போது அவர் வந்து பொது வாழ்விலிருந்து விலகி தனியாக இருக்கிறதை நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் மிக மிக முக்கியமான புள்ளி தற்போது மருத்துவமனையில் ஒரு கவலைக்கிடமான சூழ்நிலையில் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு ஒரே 24 மணி நேரத்தில் வந்து டிஸ்சார்ஜ் செய்யப்படுகிறார். இப்போ எதுக்கு இப்போ அத்வானியை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, வாஜ்பாய்க்கு பிறகு ஓரளவு மதிப்புமிக்க தலைவராக இருந்தது பாரதிய ஜனதா கட்சியில் அத்வானியும் கூட. ஓகேங்களா? அப்பேற்பட்ட அத்வானியையே ரீசெண்டாக ஒரு 3-4 வருடங்களுக்கு முன்பு மோடி அவர்களும் சரி அமித்ஷா அவர்களும் மதிக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்தது. இது ஃபியூச்சர் பிஜேபியில் கண்டிப்பாக மோடிக்கும் இதே நிலைமை வரும், அமித்ஷாவுக்கும். அமித்ஷாக்கு லேட்டாக வரும், மோடிக்கு கண்டிப்பாக கூடிய விரைவில் வரும். ஏன்னா இப்பையும் மோடி எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் அவர் வெளியே செல்ல வேண்டிய சூழல்கள் இருக்கிறது. 72 வயது ஆகிவிட்டது என்றால் பிஜேபியுடைய ரூல் என்ன, ரூல் பார்ட்டி என்ன அப்படின்றது உங்களுக்கு A to Z வந்து தெரியும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அவங்க வந்து கட்சியிலிருந்து தங்களை வெளியே எட்டுட்டு போயிடணும் அப்படின்றது தான் வந்து இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன் அடிப்படையில் பார்க்க வேண்டியது. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையிலே இது இப்படியே தொடர்ந்து கொண்டு சென்றால் நிச்சயமாக மாற்றங்கள் அப்படின்றது நடக்கிறதுக்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் மிக அதிகமாக இருக்கிறது அப்படின்னும் பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் ஒருவர் மிக முக்கியமான கவலைக்கிடமான நிலையில் இருப்பது நிச்சயமாக ஒரு மிக முக்கியத்துவமான ஒரு தத்துவத்தை காட்டிக் கொண்டிருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த ஒரு சூழ்நிலையில தான் 2026ஆம் ஆண்டு, இப்போ சாரி 24ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் மிகப்பெரிய அளவிற்கு தற்போது மாற்றங்கள் அப்படின்றது நடந்ததை நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையிலே இது இப்படியே வந்து போச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து மிக முக்கியமான புள்ளியாக இருக்கக்கூடிய அத்வானி போன்றவர்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கவலைக்கிடமான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஸ்டாலின் அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா மற்ற தலைவர்களிடமும் நல்ல ஒரு பெயரை பெற்றவர் தான் அத்வானி. இப்பேற்பட்ட சூழ்நிலையிலே அவருக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நடக்கிறதுக்கு சான்சஸ் மற்றும் பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது அப்படின்றத நம்மளும் வந்து கண்டிப்பாக வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மிக முக்கியமான புள்ளிகள் இப்படி கவலைக்கிடமான சூழ்நிலையில இருப்பதை பற்றி மோடிக்கு தெரிந்து அவர் ஓரளவு வந்து பார்க்க வேண்டும் என்ற குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே, என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.